ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அரை கப் தயிர் எடுத்துகிட்டு அது கூட மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு அது கூட வேக வச்சு கீறின முட்டையை சேர்த்துக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆனதையும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது அது கூட பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வந்ததையும் அது கூட பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட நம்ம செஞ்சு வச்ச மசாலா தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட புதினா இலை, தே வேணும்னா கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்த அரிசியை அது கூட போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது அது கூட நம்ம கீறி ஃப்ரை பண்ண முட்டையை சேர்த்துட்டு குக்கரை மூடிடலாம்.
எப்போதும் போல் விசில் விட்டு இறக்கிருங்க.
நீங்கள் எப்போது எவ்வளோ விசில் விடுவீங்களோ அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுடைய சுவையான சூடான முட்டை பிரியாணி தயாராகிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடு என்ஜாய் பண்ணுங்கள். இதை நீங்கள் வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணுற அரிசியை வச்சு கூட செய்யலாம். ஸோ இது சூப்பரான முட்டை பிரியாணி தயாராகிடுச்சு. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.